ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே மிருக குணமும் இருக்கின்றன, நல்ல குணமும் இருக்கின்றன. மிருக குணம் சில சமயம் அது செய்கின்ற செயல்பாட்டினாலே சம்பந்தப்பட்டவர் மட்டுமல்ல, எதிராளியும் கூட மிகுந்த துன்பத்திற்கு ஆளாகின்றனர். அப்படிப்பட்ட ஒரு கதையைத்தான் அனுராதா ரமணன் அவர்கள் சிறை என்ற ஒரு சிறுகதை எழுதியதை அதை திரைப்படம் எடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ஆர் சி சக்தி என்பவர் ஒரு வித்தியாசமான இயக்குனர், அவள் அப்படித்தான் போன்ற படங்களை எடுத்தவர். அவர் இந்த கதையை படமாக்க நினைத்தார். கதையினுடைய கரு என்னவென்றால், பிராமண தம்பதி இருவர், அதே ஊரிலே ஆஜானுபாகுவான வில்லன் கயவனாக ராஜேஷ் அவர்கள் நடித்திருப்பார். அவர் இந்த பிராமண பெண்ணான அந்த மனைவியை அவர் கெடுத்துவிட, அவங்களுடைய வாழ்க்கையில் மிக மிகப்பெரிய சோகம் ஒன்று வந்துவிட, கணவன் அந்த பெண்ணை என்ன செய்வான் என்பது கதையுடைய சிக்கலான ஒரு பகுதி. ஏற்கனவே நம் நாம் இலக்கியத்தில் படித்த அகலிகை, கௌதம முனிவர் அந்த கதை போலவே இந்த கதையிலும் கணவனானவன் இந்த மனைவியை வைத்திருக்கவும் முடியாமல், கெட்டுப்போன மனைவியை வைத்திருக்கவும் முடியாமல் ஒரு காலகட்டத்திலே வீட்டை விட்டு விரட்டி விடுகிறார். வெளியே போகின்ற அந்த மனைவியானவள் தங்குவதற்கு இடமில்லாமல் தன்னை கெடுத்தவனுடைய வீட்டிலேயே அடைக்கலமாகிறாள். அந்த வீட்டுக்குள்ளே ஒரு அறை அமைத்து கொண்டு தன்னை தொடக்கூடாது என்று அந்த வில்லனிடத்தில் சொல்லிக்கொண்டு தனக்குத்தானே சிறை அமைத்து கொண்டு அந்த அறையில் வாழ்வதாக கதை போகும். கெடுத்த அவனும் அந்த கயவனும் காலப்போக்கிலே ஒரு மாதிரி நோய் வயப்பட்டு மரண தருவாயில் இருக்கின்ற பொழுது ஒரு பாடல், அதுதான் இப்போ நம்முடைய செய்திக்கான பாடல். மனித மனம் எப்போது எந்த தப்பு செய்யும் என்பதை சொல்ல முடியாத ஒரு கருத்தை கவிஞர் புலமைப்பித்தன் அவர்கள் இந்த பாடலிலே சரியாக சொல்லியிருப்பார். வாணிஜெயராம் பாடிய இந்த பாடல் எம் எஸ் விஸ்வநாதனுடைய இசையமைப்பிலே அருமையான அந்த கதையினுடைய சூழலுக்கு ஏற்றவாறு அமைந்திருந்தது. யார் நெஞ்சில் காமம் இல்லை, யார் நெஞ்சில் கோபம் இல்லை, மகாத்மாக்கள் என்றே இன்று யாரும் இல்லையே, மகாத்மாக்கள் என்றே இன்று யாரும் இல்லையே. ஒரே நெஞ்சம் பாவம் செய்யும், அதே நெஞ்சம் தர்மம் செய்யும், எதை எந்த நேரம் செய்யும் என்பதில்லையே.
எதை எந்த நேரம் செய்யும் என்பதில்லையே, நான் பாடிக்கொண்டே இருப்பேன். வாணி ஜெயராமுடைய இந்த பாடலிலே ஒவ்வொரு மனிதனுடைய ஒரு உச்சக்கட்டமான ஒரு தவறுதலான பாதையில் போகக்கூடிய அந்த கருத்தை மிக அழகாக கவிஞர் புலமைப்பித்தன் அவருடைய பாடலிலே வெளிப்படுத்தியிருப்பார். வித்தியாசமான கதை, வித்தியாசமான இயக்குனர் என்ற முறையிலே இந்த பாடல் ஒரு வித்தியாசமான பாடலாக வாணி ஜெயராம் அவர்களுக்கு அமைந்திருந்தது.